natukozhikulAMBHU செய்ய போகிறேன். ஒரு 3 ஸ்பூன் வந்து கொத்தமல்லி, மிளகு ஒரு ஸ்பூனு, சின்ன ஜீரகம் ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, ஒரு 10-15 மிளகு, பட்டை, லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன். 2 ஏலக்காய், கொஞ்சம் வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சு, ஒரு தக்காளி பழம், கருவேப்பிலை. இது அரைக்கிறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வந்து வணக்கி எடுத்துடலாம். வந்து நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். பட்டை, லவங்கம், ஜீரகம், கருவேப்பிலையும் போடுறேன். வரமிளகா போட்டு ஸ்பூன் சோம்பு, சோம்புக்கு ஒரு கசகசா ஒரு ஸ்பூன் போட்டு, கசகசா ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை அரைச்சிடலாம். இது கூட கடைசியாக கொஞ்சம் தேங்காயும் வச்சு அரைக்கணும். இனி அரைச்சிட்டு வந்துடுவோம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதெல்லாம் அரைச்சிடலாம். நல்லெண்ணெய் ஒரு 5 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். இது நல்லெண்ணெயில் செய்தால் தான் நல்லாயிருக்கும். கடுகு போட்டுக்கலாம். பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு வணக்கினாலும் நல்லாயிருக்கும். நான் ஒரு பெரிய வெங்காயம் வச்சுட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வணங்கிட்டும். இஞ்சி பூண்டு போடுறேன். உப்பு போடுறேன். எல்லாத்தையும் போட்டு அதோட கொஞ்சோண்டு கடைசியாக ஒரு துண்டு தேங்காய் வச்சு அரைச்சிருக்கேன். வச்ச விழுதை போடுறேன். அடுத்து மஞ்சள் நல்லா போட்டு கழுவி வச்சுருக்கேன். போட்டு ஒரு 4-5 விசில் விடணும். ஏன்னா கொஞ்சம் இது வேகறதுக்கு லேட்டாகும். சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி வேக விடும். நல்லா தண்ணி ஊற்றுறேன். குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுறேன். இஞ்சி பூண்டு போட்டு அப்படியே சிக்கனை மட்டும் தனியாக வேக வச்சு எடுத்துகிட்டு ஊற்றுவாங்க. மூடி ஒரு 5-6 விசில் விட்டுட்டு பண்ணுவோம். natukozhikulAMBHU ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், கொத்தமல்லி போட்டுக்கலாம். கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி செய்து பாருங்கள், நல்லா சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்திடுங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் அமுத்துனீங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துடும்.